ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கோட Sunday vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே போயிருந்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு போரூர் மார்க்கெட் போயிருந்தோம். போரூர் மார்க்கெட் இது வரைக்கும் போனதே இல்லை. ரொம்ப சின்ன மார்க்கெட்டு தான், ஆனால் எவ்வளோ பொருள் இருக்குது, ஹோல்சேலில் கிடைக்கும் போல். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். சிக்கன் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் மீன் மார்க்கெட்டும் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஆனால் ரொம்ப சின்ன ஃபிஷ் மார்க்கெட் அது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். மட்டன் சிக்கன் ரெண்டுமே இங்கே இருக்கும். இது வந்து நாங்கள் 1 கிலோ அளவுக்கு தான் சிக்கன் வாங்கலான்னு வந்தோம். பிரியாணிக்கு வெட்டுறதுனால பிரியாணிக்கு தேவையான அளவு வந்து வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பழக்கமான கடையாக, அதனால் வந்து இங்கே கூட்டிகிட்டு போயிருந்தார். போரூர் மார்க்கெட் இன்னொரு முறை நம்ம கண்டிப்பாக வந்து பொருள்லாம் வாங்கும் போது கண்டிப்பாக இன்னொரு முறை விளாக் போடலாம். கறி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சுட்டு திரும்ப வந்து ரோஜா செடி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி வாங்கலாம்னு சொல்லிட்டு போனது இந்த சீசனில் போனது தான் நமக்கு தப்பாக போச்சு. மழை வந்துருந்துருதுல, அதனால் வந்து எங்கேயுமே வந்து ரோஸ் செடியே கிடைக்கல. கிடைச்சாலும் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்குது, இலையும் இல்லை பூவும் இல்லை. நாங்கள் அன்றைக்கி மட்டும் 3-4 கடைக்கு இதை ஏறி இறங்கிட்டோம். ரோஸ் செடியே இல்லை. அங்கே இருந்தவங்களாம் சொன்னாங்க, இது சீசன் மழை வந்ததுல அதனால் நம்மளுக்கு கிடைக்காது, கொஞ்சம் வெயில் காலத்தில் தான் ரோஸ் செடியெலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சாண்ட்ராவும் சர்ச்சு முடிச்சுட்டு அவளும் வந்துட்டான். இங்கே பார்த்தீங்களா தொட்டா சினிங்கி, அதை தொட்டு பார்த்துட்டு இருந்தா. தொட்டா சினிங்கி இங்கிலீஷில் என்ன நேம் தெரியுமா? டச் மீ not. நல்லா இருக்குல்ல பேர். அதை பார்த்துட்டு போய் பார்த்தா ஒரு ரோஸ் செடியுமே இல்லை. பார்க்கறதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இல்லை. சரி வாங்கிட்டு போய் வளர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கும் போதே நம்ம பூவோடு வாங்கிட்டு வந்தால் தானே நம்மளுக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். 3-4 கடையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டோம். பாப்பாவுக்கு ரொம்ப தண்ணி தாக எடுத்துச்சு. அவளுக்கு உடம்பு சரியில்லை ஒரு வாரமாகவே. அதனால் வெயிலில் கூட்டிகிட்டு போகவும் சரியான வெயில், சண்டே வெயிலில் கூட்டிகிட்டு போகவும் அவளுக்கு தண்ணி தாக எடுத்துருச்சு. அதனால் வந்து ஒரு கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு ஜூஸ் குடித்தோம். பார்த்தா மணி வந்து 12 ஆயிடுச்சு. அதனால் சரி இதுக்கு மேலே ரோஜா செடியை தேட வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா சமைக்கவே இல்லை காலையிலேருந்து. காலைல வெளியே தான் டிஃபன் வாங்கினோம் கடையில், மதியானம் சமைக்கணும்ல. அதனால் வந்து நாங்கள் வரத்துக்குள்ளேயே அத்தை வந்து சிக்கன்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பிரியாணிக்கு தேவையான எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டாங்க. நான் போன உடனே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிரியாணி செய்யறதுக்கு டபராவில் தான் செய்ய போகிறேன். எனக்கு டபராவில் செஞ்சால் தான் வந்து கரெக்டான அளவு எல்லாமே தெரியும். சூப்பராக வந்துருந்தது பிரியாணி. நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து அரிசியும் ஊற வச்சுட்டு போயிட்டேன். 1 ஹவருக்கு முன்னாடியே நான் அரிசி ஊற வச்சுடுவேன். வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அரிசியை கழுவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையே ஸ்டார்ட் பண்ணுவேன். தக்காளி வெங்காயம் அரியுது எல்லாமே சைட் பை சைடாக நான் வந்து கத்திரிக்காவும் செஞ்சுருந்தேன். கத்திரிக்காய் வந்து நான் தக்காளி வெங்காயம்லாம் போடாமல் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பிரியாணிக்கு வந்து ஆஸ் யூஷுவல் எப்போயுமே மாதிரி டபரா வச்சுட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுட்டு நெய் ஊற்றலாம். அத்தைக்கும் அம்மாவுக்கும் நெய் பிடிக்காது, அம்மாவும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நெய்யே ஊற்றலை நான். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக ஆனோடனே கொஞ்சமாக ஸ்பைசஸ், பிரியாணி இலை, பட்டை லவங்கம் மட்டும் ஏலக்காய் மட்டும் போட்டுட்டு அதுவும் நல்லா வதங்கின உடனே தனி மிளகாத்தூள் நான் வந்து எண்ணெயிலே போட்டுருவேன். அப்போ தான் வந்து பிரியாணி நல்லா கலராக இருக்கும். தனி மிளகாத்தூளையும் எண்ணெயிலே போட்டுட்டு மசாலானா இது மட்டும் தான் போடுவேன், வேறு எந்த மசாலாவும் போட மாட்டேன். தனி மிளகாத்தூள் மட்டும்தான். கூடவே ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டு கறியை போட்டு மூடி வச்சுட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கறி வந்து அதிலே கொஞ்சம் நல்லா வெந்து இதோ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது தக்காளியை எடுத்து போட்டுருவேன். தக்காளியை போட்டுட்டு கலராமல் அப்படியே நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். கத்திரிக்காய்க்கு என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் 1/4 கிலோ கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து உஜாலா கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் கடாயில் வந்து ஃபஸ்ட்டு எள்ளையும் வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வெள்ளை எள் எடுத்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து கருப்பு எள் தான் கிடச்சி, அதனால் கருப்பு எள் எடுத்திருக்கேன். வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தாராளமாக எண்ணெய் விட்டு கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், நல்ல ஒரு அரை கை அளவுக்கு வந்து மிளகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க பவுடர். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிட்டு அரைச்சதை இந்த எண்ணெயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டுருக்கேன், வேறு மசாலா எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா போட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இதில் பாருங்கள், தக்காளி நல்லா குழைய வெந்து அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணிலாம் நல்லா வற்றணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டில் வரும். திரும்ப கலரி கலரி மூடி வச்சுட்டு அடி பிடிக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா வெளியே வருது. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலரிட்டு புளியை வந்து நான் கத்திரிக்காய் சேர்த்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். நல்ல ஒரு கை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுட்டேன். கத்திரிக்காய் புளிப்பாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். புளி தண்ணி எடுத்து இந்தமாதிரி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி இப்போது நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றணும். அந்த தண்ணியோட இந்த தண்ணியை ஊற்றினா டேஸ்ட் வராது. அது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தான் நம்ம அளந்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றணும். 1க்கு 1.5 அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசினா 1.5 கிளாஸ் தண்ணி அந்த அளவுக்கு ஊற்றிட்டு மூடி வச்சுட்டேன். அது நல்லா கொதிச்சு வரட்டுன்னு. இது நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து கத்திரிக்காவை போட்டுட்டேன். கத்திரிக்காய் போட்டு மூடி வைங்க. அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து இது நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது வந்து நீங்கள் உப்பு செக் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதையுமே போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் போடணும். போட்டுட்டு 1 கிலோ அரிசி அளவுக்கு நான் எடுத்து வச்சிருந்தேன்னா 1 கிலோ அரிசி அளவுக்கு போட்டுட்டேன். போட்டுட்டு அரிசியை வந்து ரொம்ப கலரிட்டே இருக்கக்கூடாது. சும்மா ஒரு முறை அவ்வளோதான், இவ்வளோ கலரணுமா அவ்வளோதான், மூடி வச்சுடுங்க. மூடி வச்சிட்டோடனே அந்த பக்கம் அது கொஞ்சம் நல்லா இறக்குற ஸ்டேஜ் வந்த உடனே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெயை ஒரு 50 நல்லெண்ணெய் வந்து அப்படியே மேலோட்டமாக ஊற்றிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்படியே மூடி எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. முட்டையும் அவிச்சு எடுத்தாச்சு. ரைத்தாவும் நான் பண்ணிட்டேன். நல்லா பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி நிறைய தயிர் ஊற்றி சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பண்ணிட்டேன். வாங்க பார்க்கலாம். நான் தம் போட்டு தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக உதிரியான சிக்கன் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு கடை பிரியாணியை விட நான் செய்கிற பிரியாணி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பரான பிரியாணி சூடாக. அதுக்கப்புறம் பார்த்திங்களா, நம்ம தக்காளி வெங்காயமே போடாமல் செஞ்ச கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி நிறைய தயிர் ஊற்றின க்ரீமியான தயிர் பச்சடி, அப்புறம் வந்து முட்டை. இன்றைக்கி லன்ச் இது தான். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு டிமார்ட் போனோம். டிமார்ட் போயிட்டு அப்படியே எனக்கு ட்ரெஸ்ஸும் எடுத்து கொடுத்துருந்தாரு பர்த்டே வரதுனால. டிமார்ட் போயிட்டு நமக்கு தேவையான பொருள் எல்லாமே இந்த மாதத்துக்கான மளிகை சாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து பர்த்டேக்காக அவர் எனக்கு எடுத்து கொடுத்துருந்தாரு. இப்போவே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு கொஞ்சம் மாதம் கடைசியில் தான் பர்த்டே வரும், அப்போ கையில் காசு இருக்காதுன்னு இப்போவே எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மேட்சாக வளையல், கம்மல், அதுக்கப்புறம் இது வீட்டில் போடுறதுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு அதெல்லாமே எடுத்து கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி நாள் வந்து இது வந்து ரோட்டில் எடுத்த இந்த பேண்ட்டு 100 ரூபா தான் இது, பூந்தமல்லியில் அதை எடுத்திருந்தேன். இன்றைக்கி நாள் வந்து இப்படி தான் கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் நாங்கள் ஏற கட்டி எடுத்து வச்சுட்டு சர்ச்சு கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்குள்ளே டயர்டாயிடுச்சு.